நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முகப்பு செயின் இது வந்து ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் இது வந்து காம்போ ஆஃபரை வந்து நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு நம்ம ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரேஸ்லெட்டு இப்போ வந்திருக்குது. அதை ஒரு பார்வை பார்த்துட்டு அதை போய் பார்க்கலாம், சரிங்களா? அந்த பிரேஸ்லெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன டிசைன் இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த யானைமுடி பிரேஸ்லெட்டு. இந்த யானைமுடி பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். முந்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு யானைமுடி பிரேஸ்லெட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த மாதிரி மின்னு வச்சு இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் நம்ம பிரேஸ்லெட் வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் த்ரீ ஹண்ட்ரட் தான். நீங்கள் லென்த்து உங்கள் கைக்கு எவ்வளோ வேணும்னு சொன்னீங்கன்னா கூட அந்த அளவுக்கு கூட நம்ம லென்த்தில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி பட்டை செயின் இப்போ வந்து இது புதுசாக வந்துருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? இந்த புதுசாக வந்து இந்த பட்டை பிரேஸ்லெட்டையும் நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா பட்டையாக வேறு கேட்டிருந்தீங்க, அதனால தான் அந்த அந்த இது நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்குறோம், சரிங்களா? அப்புறம் லேடிஸ் பிரேஸ்லெட்டில் பாருங்கள், இந்த பிரேஸ்லெட் வந்து இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் பிரேஸ்லெட் வந்து சூப்பரான பிரேஸ்லெட்டு. இதை வந்து கையில் கூட உங்களுக்கு மாட்டி காட்ட சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லேடிஸ் பிரேஸ்லெட்டு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். கொக்கி, அட்ஜஸ்ட்மெண்ட் வளையம் எல்லாமே வந்து இதில் வந்துடும். அதனால் நம்ம எந்த கைக்கு வேணாலும் நம்ம வந்து இதை வந்து அணியலாம், அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே இருக்கிற நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த கம்மல் இதெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம முகப்பை பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த முகப்பை வந்து வரிசையை பார்த்துருவோம். என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த முகப்பு எடுத்தாலுமே வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன்னா ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இந்த குண்டு வச்சு இந்த மாதிரி உருளை வச்சு நெய்ஸ் கொடி, இந்த நெய்ஸ் கொடியில் ப்ளைனாகவும் இருக்குது. நம்ம அதுவே நல்லா மூவிங்கில் போச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பால் வச்சு பால் குண்டு வச்சு நம்ம இப்போ நம்மக்கிட்ட ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுருள் வச்ச முகப்பு, இந்த சுருள் வச்ச முகப்பு மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கோல்டோட மணி அந்த இது மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட இதுவும் இது வந்து சதுர செயினில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த சுருள் செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது தான். அப்புறம் பாருங்கள், இந்த ஃபேன்சி பால், இந்த ஃபேன்சி பாலில் வந்து சதுர செயின், சதுர பாக்ஸ் செயின் அதை வச்சு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் வச்சதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு வெள்ளை இது அவைலபிள் இருக்குது. இதிலே பச்சை மிக்சிங் அதுவும் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அதே பாக்ஸ் செயின் சதுர செயினில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த பச்சை மிக்சிங்கில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மோப் செயின் தான் இந்த மோப் செயின். வெறும் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கெம்புக்கல் கெம்புக்கல் வச்சதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூணு ஃப்ளவர் வச்சு நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துக்கிருந்தோம். இப்போ ஒரு பீஸ் இருக்கிறனால இதையும் பார்த்தீங்கன்னாலும் த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா முகப்பு செயினுமே பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், அதே கெம்புக்கல்லில் ரெண்டே ரெண்டு முகப்பு வச்சுருக்க மாதிரி அதுவும் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், பீகாக் டிசைனில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் செயின் அந்த டைப்பில் தான் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். கல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏடிக்கல், சிவப்பு கல்லாம் பார்த்தீங்கன்னா ரூபி கல் வச்சு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. அந்த அந்த லைன் இது பார்த்துருப்பீங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு நாலு ஃப்ளவர் மட்டும் இருக்கும். அதில் அஞ்சு ஃப்ளவர் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பதுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து மோப் செயின் எல்லாமே பார்த்துட்டீங்க. உங்களுக்கு எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வைக்கோங்க. ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொலுசு ஒன்று இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளோட தயாரிப்பு தான். எவ்வளோ இன்ச்சஸ் உங்கள் கால் அளவு எவ்வளோ இன்ச்சஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த கால் அளவுக்கு தகுந்த மாதிரியே நம்ம கொலுசு அளவு எடுத்து நம்மளே வெட்டி கலர் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எவ்வளோ இன்ச்சஸ் சொன்னாலும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சலங்கை எல்லாமே போட்டு தந்துடுவேன். சலங்கை வேணாம் அப்படின்னா கூட சலங்கையை எடுத்துகிட்டு வெறும் கொக்கி மட்டும் கூட போட்டு தரேன். ஏன்னா சில பேர் சவுண்டு வேணாம் அப்படிங்கிறீங்கள, அதுக்காக அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எத்தனை இன்ச்சஸ் வேணாலும் சொல்லுங்கள், வாங்கி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம் அந்த கொலுசு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நெக்லஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அந்த லட்சுமி நெக்லஸ் பார்த்துருப்பீங்க. அடுத்து பாருங்கள் இந்த லட்சுமி நெக்லஸ், இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இதை வந்து அப்படியே கழுத்தில் வச்சு காட்ட சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுக்கு எட்டு மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரெண்டுக்கு எட்டு சைஸ் வேணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த வளையல் வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு காம்போ ஆஃபராக ரிங்கும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதை கடைசியில் காட்டுறேன் என்ன ஆஃபருங்கிறத. இப்போ வந்து அந்த கழுத்தில் அந்த லட்சுமி வச்ச அந்த நெக்லஸ் அது வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அதை அதை விட இது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். கழுத்தில் போட்டிருந்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி. அப்போ அது காமிச்ச நெக்லஸ் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். எது வேணுமானாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு மூணு மூணு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது காமிச்சோன்னே மூவிங் எல்லாமே முடிஞ்சிச்சு. மூணு பீஸ் மட்டும் இருக்கிறனால நம்ம வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் கம்மல் இன்னைக்கு வந்திருக்கிற ஃபேன்சி கம்மல் இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம லைனாக பார்த்துட்டு போயிடலாம். இந்த கம்மலில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கலர் கலராக ஸ்டோன் தொங்குற மாதிரி இருக்குது. ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு, அப்புறம் வந்து அந்த க்ரீன் கலர், ராமர் கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஆனால் ராமர் கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு கொஞ்சம் நிறைய அவைலபிள் இருக்குது. மற்ற பாசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். சில பேர்த்துக்கு தெரியலை அப்படிங்கிறக்காக உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து காதில் வந்து அந்த அந்த ஊசியான பகுதி அந்த காதில் இது பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங், இருங்க லைட்டாக சேக்காகுது, உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ம் அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நல்லா சூப்பராக காதில் வந்து ந நச்சுன்னு அப்படியே கிளிப்பு மாதிரி நின்றுக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஜோடியாக கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கம்மல். இந்த ராமர் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த ராமர் கலர் வந்து எடுத்து காமிச்சிருக்கிறேன். ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னுமே வந்து அந்த பீஸ் வராது, ஏன்னா அது கடைசி ஸ்டாக் வரைக்கும் நம்ம அதை முடிச்சிட்டோம். சரிங்களா? அப்புறம் இது பாருங்கள் நண்பர்களே, இந்த ஜிமிக்கி வந்து நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தோம். அப்போ வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அன்றைக்கி வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டோன் வச்சு அப்படியே சூப்பராக தொங்கல் வந்து வரிசையாக தொங்கல் இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னாலும் அந்த அந்த வளையம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த எடுத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். அதே டைப் தான் இதுவும். இது வந்து நல்லா இந்த பாருங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான், அந்த மாதிரி தான், அவ்வளோதான். காதில் மாட்டிட்டு இந்த மாதிரி அமுக்கிட்டோம்னா நல்லா கிச்சன் வந்து கிளிப்பு போட்ட மாதிரி நின்றுக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டூ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு அஞ்சு பீஸ் என்னவோ தான் இதில் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா சரி நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு டைப்பில் இருக்கிற இந்த கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கோல்டு டைப்பில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் கேரண்டி ஐட்டத்தில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தனித்தனியாக அப்படி ஆட்டம், அதாவது கம்மல் கீழே தொங்கல் ட்ராப்ஸு தனியாக தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு கம்மல். மேலேயும் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டோனு, கீழே பார்த்தி நடுவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோனோட சூப்பராக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தங்க கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஆரஞ்சு கலர். இந்த ஆரஞ்சு கலரும் மேலே பச்சை கலர் வச்சு இந்த கம்மல் இது வந்து நல்லா ஒரு மூவிங்கில் வந்து நல்லா ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். மற்ற இடத்துலாம் பாருங்கள் அதிகமாக சொல்லுவாங்க, நூற்றம்பது இரநூறு அப்படி சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நல்லா ட்ரெண்டிங்கில் போகிற அந்த கம்மலோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்கள் இந்த அடுக்கு ஜிமிக்கி. இந்த அடுக்கு ஜிமிக்கியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவாக கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஜோடியாக கூட உங்களுக்கு வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஆரம்பத்தில் கொண்டு வந்திருந்தோம், இப்போ தான் மறுபடியும் நம்மளால் கொண்டு வர முடியுது. அந்த நேரத்தில் கிடைக்கல, இப்போ கிடச்சிருக்கு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரு அஞ்சு பீஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறதுல வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த கம்மல் பாருங்கள், ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் இதையும் கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஜிமிக்கி எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு நான் போன வீடியோலையும் காமிச்சிருக்கிறேன், இந்த வீடியோலையும் காட்டுறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா மூவிங் போய்கிட்டு இருக்கு. ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு டிசைனில் இருக்கிறதுனால எல்லாருமே வாங்குறாங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து கொஞ்சம் இப்போ நிறையவே கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த டைம் இந்த வீடியோலையும் காமிச்சிருக்கிறேன், பாருங்கள். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன், அன்றைக்கும் டூ ஹண்ட்ரட் தான், இன்றைக்கும் டூ ஹண்ட்ரட் தான், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பால் வச்சு மூணு பால் வச்சு கீழே தொங்கல் மூணு தொங்கல் இருக்கிற மாதிரி கம்மல். இது வந்து ஒரு ஃபேன்சியாக ஃபேன்சியாக இருக்கும். தனியாக நம்ம கம்மல் வேணாலும் கம்மல் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அந்த ட்ராப்ஸ் போட்டு யூஸ் பண்ணுறனாலும் ட்ராப்ஸ் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கு தான் நம்ம வந்து இந்த கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணதுன்னா கால் பண்ணி கூட நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் நம்பரில் அந்த ரெண்டு கெட்டில் ஐம்பொன் வளையல் உங்களுக்கு வந்து ஆஃபர் ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டுக்கு எட்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து வேறு வேறு டிசைன் நம்ம கொண்டு வருவோம். இப்போதைக்கு இந்த ரெண்டுக்கு எட்டு மட்டும் ஸ்டாக் இருக்கிறனால ஒரு ஆஃபராக கொடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டுக்கு எட்டு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து இந்த ஐம்பொன் வளையல் வாங்கிக்கலாம். வாங்கும்போது இந்த ரெண்டு ரிங்கோட கொடுத்துருவோம். ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வளையலே டூ ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நம்ம வளையலும் கொடுத்து ரெண்டு மோதிரமும் கொடுக்குறோம். ரெண்டுக்கு எட்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் இதில் என்ன பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பொருள் வேணாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியுங்க, கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.